ஐயப்ப பகவானின் திருப்பெயர்கள் எதற்காக இவை தெரிஞ்சிக்கலாம் வாங்க. ஒவ்வொரு பெயரும் ஐயப்பனின் தனித்துவமான குணத்தை வெளிப்படுத்துகிறது. ஐயப்பனின் பெயர்கள் மற்றும் அதன் விளக்கங்கள். மணிகண்டன்: பிறப்பின் போது கழுத்தில் மணியுடன் காணப்பட்டவர். பூதநாதன்: பூதகணங்களின் தலைவன், அனைத்து பரிவார தேவதைகளுக்கும் காவலன். பூலோகநாதன்: பூலோகத்தின் எஜமானர், அனைத்து உயிர்களின் பாதுகாவலர். தர்மசாஸ்தா: தர்மத்தின் வடிவம், நீதியை நிலைநாட்டுபவர். எருமேலிவாசன்: சவாரியாக எருமையை கொண்டு சென்றவர். ஹரிஹரசுதன்: சிவன் மற்றும் விஷ்ணுவின் இணைப்பில் தோன்றிய பிள்ளை. ஹரிஹரன்: சிவபெருமானின் ஆற்றல் மற்றும் திருமாலின் கருணை கொண்டவர். கலியுகவரதன்: கலியுகத்தில் பக்தர்களுக்கு அருளும் தெய்வம். கருணாசாகர்: கருணையால் நிரம்பியவர், அன்பை வழங்குபவர். லக்ஷ்மண பிராணதத்தா: ராமாயணத்தில் லக்ஷ்மணனின் உயிரை காத்தவர். பந்தளவாசன்: பந்தள ராஜ்யத்தில் பிறந்தவர். பம்பாவாசன்: பம்பா ஆற்றின் அருகில் வாழ்ந்தவர். ராஜசேகரன்: பந்தள ராஜ்யத்தின் அரசர். சபரி: சபரிமலை குன்றில் வாழும் தெய்வம். சபரீஷ்: சபரிமலையின் இளவரசர், பக்தர்களின் தலைவன். சபரீஸ்வரன்: சபரிமலையில் அருள்மிகு வடிவமாக விளங்குபவர். சபரி கிரீஷ்: சபரிமலைகளின் அதிபதி. சாஸ்தா: அனைத்து யுகங்களிலும் தர்மத்தை போதிக்க வருபவர். வீரமணி: வீரத்தின் சின்னமாக மணியை சூடிக்கொண்டவர்.